Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளைட் பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசைக்கு ஸ்பெஷலான காசி விமான சுற்றுலா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதனுடைய ட்ரிபிள் ஷேரிங் பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். இதே டபுள் ஷேரிங் பேசிஸில் நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வந்து வரும்.
ஸோ இந்த காசி விமான சுற்றுலா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை கிளம்பி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை முடியுது. இப்போ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலையில் நம்ம சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து நம்ம ஃப்ளைட் மூலமாக கயா போக போகிறோம். ஸோ கயா ரீச் ஆகிட்டு அங்கே நம்ம போத்கயாவில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் இருபத்தி ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம கயாவில் இருக்க விஷ்ணு பாத கோயிலில் நம்ம முன்னோர்கள் தர்ப்பணம் பண்ண போகிறோம். ஸோ பண்ணிட்டு புத்த கயாவில் பார்க்க வேண்டிய மகாபோதி கோயில் பார்க்க போகிறோம். அது பக்கத்தில் இருக்க புத்தர் ஸ்டாச்சு, எண்பது அடி புத்தர் ஸ்டாச்சு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம காசியில் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸோ காலையில் நம்ம காசியில் பார்க்க வேண்டிய காசி விஸ்வநாதர் கோவில், விசாலாட்சி அம்மன் கோவில், அன்னபூர்ணி கோவில், காலபைரவர் கோவில், இந்த கோவிலெலாம் பார்த்துட்டு நம்ம மதியத்துக்கு மேலே ஷாப்பிங் பண்ணிட்டு ஈவினிங் கங்கா ஆரத்தி பார்க்க போகிறோம். ஸோ அந்த கங்கா ஆரத்தி பார்த்து நம்ம காசியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் நம்ம காசியில் கங்கா நதியில் யாராவது தர்ப்பணம் எதாவது பண்ணாங்கன்னா பண்ணி முடிச்சுட்டு நம்ம மக்களுக்கு நேரத்துக்கு நம்ம அழகாக போகிறோம். ஸோ பிரயாக்ராஜ் வந்து நம்ம கங்கா யமுனா சரஸ்வதி ஸோ சங்கம் இருக்கிற திருவேணி சங்கமத்தில் நம்ம குளிச்சுட்டு பக்கத்தில் பார்க்க வேண்டிய பாதாள ஆஞ்சநேயர் கோவில், அலோபி தேவி சக்தி பீட கோவில், ஆனந்த பவன் நேரு வீடு பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம அயோத்தியா போய் ஸ்டே பண்ண போகிறோம். இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நம்ம காலையில் அயோத்தியில் பார்க்க வேண்டிய அயோத்தி ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க சரயு நதி பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணிட்டு நம்ம அயோத்தியிலேருந்து ஃப்ளைட் மூலமாக நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ அன்றைக்கி ஈவினிங்கும் நைட் நைட்டோ வந்து நம்ம சென்னை ஏர்போர்ட் வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ அந்த டேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும். தமிழ் இங்கிலீஷில் நீங்கள் பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் தாராளம் படித்து பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ இதில் வந்து இன்க்ளூட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு சென்னையிலேருந்து கயா போகக்கூடிய ஃப்ளைட் டிக்கெட்டும் மறுபடியும் அயோத்தியிலேருந்து சென்னை வரக்கூடிய ஃப்ளைட் டிக்கெட் இதில் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் த்ரீ ஸ்டார் அகாமடேஷன் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு three times South Indian food include ஆயிருது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அது போக உங்களுக்கு வந்து VARANASI லையும் அலகாபாத்லையும் போட்டிங் வந்து இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் இது போக உங்களுக்கு வந்து கங்கா ஆரத்தி வந்து விஐபி தர்சனம் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருது.
இது போக உங்களுக்கு A C transportation and daily one litre water bottle and இது போக உங்களுக்கு Tamil tour manager and guide வந்து உங்கள் கூடயே வந்து கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸில் வருது. சரிங்களா? ஸோ எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தர்ப்பணம் பூஜை எக்ஸ்பென்சஸ், ஸ்பெஷல் தர்ஷன் அண்ட் அதேமாதிரி ஷாப்பிங் ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூட் ஆகுது. இன்க்ளூட்ஸில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஆட்டோ எக்ஸ்பென்சஸ் சேர்த்து இன்க்ளூட் ஆகுது. எதுனா நம்மளுக்கு சைட் சீயிங் கூடிய ஆட்டோ எக்ஸ்பென்ஸ். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸ். இந்த பேக்கேஜ்க்குரிய அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து வரும். நம்மளோட சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பர் பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.